இந்த படத்தை பார்த்தீங்களா? இங்க என்கிட்ட சில செவ்வக பட்டகங்கள் இருக்குது. இது செங்கல் அப்படி இல்லைன்னா ஒரு மீன் தொட்டியோட வடிவம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது தொகுதி கன சதுரங்களால ஆனது. ஒவ்வொரு தொகுதி கன சதுரத்தையும் ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு, ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு, ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு அப்படின்னு சொல்லலாம். இதையேத்தானா ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு, அடியில ஒன்னின் கீழ் நாலு, அடியில ஒன்னின் கீழ் நாலு அப்படின்னு எழுதுறேன். இதுதான் இதோட நீளம், உயரம், அகலம் அப்படி இல்லைன்னா ஆழம்னு வச்சுக்கலாம். இதை நீங்க எப்படி அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படியே அழைச்சிக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள செவ்வக பட்டகத்தோட கன அளவு என்ன அப்படிங்கிறது இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப நாம ஆரம்பிக்கலாமா? சரி, முதல்ல ஒவ்வொரு தொகு கன சதுரத்தோட கன அளவை பத்தி யோசிக்கலாம். அதுக்கப்புறமா தான் எத்தனை தொகுதி கன சதுரங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்க முடியும். அதை இப்ப செய்யலாமா? தொகு கன சதுரத்தோட கன அளவு ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு முறை, ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு முறை, ஒரு அடியில ஒன்னின் கீழ் நாலு முறை. இதையே இன்னொரு முறையில ஒன்னின் கீழ் நாலு முறை, ஒன்னின் கீழ் நாலு முறை, ஒன்னின் கீழ் நாலு முறை கனசதுர அடிகள். இப்போ ஒன்னின் கீழ் நாலு முறை ஒன்னின் கீழ் நாலு அப்படிங்கிறது ஒன்னின் கீழ் ஆ பதினாறு இல்லையா? அப்புறமா ஒன்னின் கீழ் பதினாறு முறை ஒன்னின் கீழ் நாலு அப்படிங்கிறது ஒன்னின் கீழ் அறுபத்து நாலு. அதனால இது ஒன்னின் கீழ் அறுபத்து நாலு. கனசதுர அடியோட ஒன்னின் கீழ் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஒவ்வொன்றோட கன அளவாகும். சரி, இப்போ இது எத்தனை இருக்குதுன்னு எண்ணலாமா? முதல்ல இங்க பார்த்தோம் அப்படின்னா அவை ரெண்டு அடுக்குகளா இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ எண்ணலாம். முதல் அடுக்குல ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு இருக்குது.
முதல் அடுக்கு இதோ இங்க இருக்குது. இதை நான் கோடு போட்டு காட்டுறேன். அதே மாதிரி ரெண்டாவது அடுக்கும் கீழே அப்படியே இருக்குது. அப்படின்னா அதுவும் இன்னொரு எட்டு தான் இல்லையா? அதனால எட்டு கூட்டல் எட்டுங்கிறது பதினாறு. அப்போ மொத்த கன அளவு பதினாறு முறை ஒன்னின் கீழ் அறுபத்து நாலு கனசதுர அடிகள். இது பதினாறின் கீழ் அறுபத்து நாலு கனசதுர அடிகள்னு ஆயிடும் இல்லையா? இப்போ இதை நாம மேலும் சுருக்குறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா நமக்கு ஒன்னின் கீழ் நாலுன்னு கிடைக்கும். நான் இப்ப என்ன பண்ணி இருக்கேன்னு புரியுதா? பகுதியையும் தொகுதியையும் பதினாறால வகுக்கிறோம், அவ்வளவுதான். அதனால நம்மளோட விடை ஒன்னின் கீழ் நாலு கன அளவு. இதே கணக்கை நாம வேற சில வழிகள்ல கூட செய்யலாம். இப்போ அதுல ஒன்ன பார்க்கலாமா? நீங்க நீளம், உயரம், அப்புறம் அகலம் ஆகியவற்றோட அளவுகளை, அதாவது பரிமாணங்களை பத்தி நினைச்சிருந்தீங்க அப்படின்னா, இதோ இங்க இருக்கக்கூடிய அகலம் ரெண்டு முறை ஒன்னின் கீழ் நாலு அடிக்கு சமம் இல்லையா? அப்படின்னா ஒன்னின் கீழ் ரெண்டு. உயரமும் அதே மாதிரி தான், ரெண்டு முறை ஒன்னின் கீழ் நாலு அடி. அது ரெண்டின் கீழ் நாலு இல்லைன்னா ஒன்னின் கீழ் ரெண்டு அடி. நீளம் நாலு முறை ஒன்னின் கீழ் நாலு அடி. அப்போ அது நாலின் கீழ் நாலு அடி. நாலின் கீழ் நாலுங்கிறது ஒரு அடி தானே. கன அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு நீளம் அதாவது லென்த், அகலம் அதாவது வித், உயரம் அதாவது ஹைட், இந்த மூணுத்தையும் பெருக்கணும். அதைத்தான் நான் இங்க எல் பெருக்கல் டபிள்யூ பெருக்கல் ஹெச் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த சின்ன புள்ளி இருக்கு இல்லையா, இத நீங்க தசமம்னு தப்பா எடுத்துக்க கூடாது. பெருக்கல் குறிய இதோ இந்த எக்ஸ் அப்படின்னு குறிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலா நான் இந்த புள்ளிய குறிக்கிறேன். அதனால நீளம் ஒன்னு, அப்புறம் அகலம் ஒன்னின் கீழ் ரெண்டு, அதுக்கப்புறமா உயரமும் ஒன்னின் கீழ் ரெண்டு. அப்போ ஒன்னு பெருக்கல் ஒன்னின் கீழ் ரெண்டு பெருக்கல் ஒன்னின் கீழ் ரெண்டு. அப்போ இதோட விட ஒன்னின் கீழ் நாலுக்கு சமம். இப்போ இது ஒரு அடி, இது ஒரு அடி, இது ஒரு அடி. அதனால அடிமுறை அடிமுறை அடி. அடியில மூணாம் ஆற்றல் இல்லனா கனசதுர அடிகள்.
இப்ப பாத்தீங்களா, நாம ரெண்டு வழிமுறைகள்ல இந்த கணக்கை செஞ்சாலும் நமக்கு ஒரே தீர்வு தான் கிடைச்சிருக்கு. அப்படின்னா நாம இந்த கணக்கை சிறப்பா செஞ்சிருக்கோம்னு தான் அர்த்தம்.